ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி ஒன்றரை கிலோ மட்டன் பிரியாணி பாஸ்மதி அரிசியில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான மட்டன் ஒன்றரை கிலோ எடுத்துக்கணும். ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ மட்டன் எடுத்துக்கிட்டோம். மட்டனை ஒரு குக்கரில் முக்கால்வாசி வேக வைக்கணும். மட்டன் நல்லா கழுவி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வேக வைக்கணும். அப்புறமா தேவையான பல்லாரி தக்காளி எடுத்துக்கணும். அப்புறமா சிக்கன் மசாலா பாக்கெட்டு கடைகளில் கிடைக்கும். பத்து ரூபா பாக்கெட்டில் ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்றை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க, வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண பல்லாரியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த பல்லாரி எதுக்குன்னா நம்ம தம் போடும்போது மேலே போட்டு வைக்கிறதுக்காக வேண்டி இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் பிரிஞ்சி இலை, உப்பு, அப்புறமா பாஸ்மதி அரிசி ஒன்றரை கிலோ எடுத்திருக்கோம். இதை வந்து ஒரு அரை வேக்காடு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த இந்த சிக்கன் மசாலா வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ பல்லாரியும் ஃப்ரை ஆகிட்டு அரிசியும் ஒரு அரைப்பதத்துக்கு வந்துட்டு மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே வந்து ஆட் பண்ணி தம் போட வேண்டியதான். அதே பாத்திரத்தில் நம்ம எதில் பல்லாரியை ஃப்ரை பண்ணி எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த பத்து ரூபா பாக்கெட்டு சிக்கன் மசாலா பாக்கெட்டை வந்து அதில் தட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பல்லாரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ பல்லாரி எடுத்துக்கோங்க. மொத்தம் ரெண்டு கிலோ வாங்கி அதில் அரை கிலோ வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அரை கிலோ பல்லாரியை இது மசாலா ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. அரை கிலோ தக்காளி போதும். பல்லாரி மட்டும் ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க ஒன்றரை கிலோ அரிசிக்கு. இப்போ பல்லாரி, மிளகா, தக்காளி, புதினா இலை, மல்லித்தழை எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வேக வைக்கணும். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு வேக வைக்கணும் நல்லா.
பல்லாரி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே போதும். அப்போ தான் நமக்கு மசாலா கிடைக்கும். மூடி போட்டு வேக வச்சு பாருங்கள். தக்காளி நல்லா வெந்துட்டு அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்தது வந்து கரம் மசாலா, வத்தல் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி திரித்து வச்சுருந்த சிக்கன் மசாலா தூளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு மூடி போட்டு வேக வச்சு இருக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்ச மட்டனை உள்ளே ஆட் பண்ணிக்கணும். மசாலா நன் நல்லா வெந்ததுக்கப்புறமா மட்டனை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தயிர் சேர்த்து தயிரும் தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மிளகு வாசனை போகிறது அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரைவாசி வேக வச்சுருந்த அரிசியை, பாஸ்மதி அரிசியை அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி தம் போடுங்க. தம் போட புதினா இலை, மல்லித்தழை, ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஆனியன், அப்புறமா நெய் சேர்த்து நல்லா மூடி போட்டு தம் போட்டுருங்க. தம் போட்டு திறந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அப்படியே உதிரி உதிரியாக வரும். மட்டனும் நல்லா வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.